கதை தலைப்பு வாழ்க்கை பாடம். டேவிட், முருகன், தினேஷ், வருண் 4 பேரும் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டிற்கு சைக்கிளில் போயிட்டு இருந்தாங்க. நாளைக்கு ப்ராஜெக்ட் சமர்ப்பிக்கணும்டா, என்னடா பண்ணலாம் கேட்குறான் தினேஷ். நான் இன்னும் அது தொடங்கவே இல்லை, நீ வேற என்ன ஞாபகப்படுத்துகிற என்றான் வருண். ஐயோ போச்சு, நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு வரமாட்டேன்ப்பா சொன்னான் டேவிட். டேய் என்னடா பொசுக்குன்னு லீவு போட போகிறேன்னு சுலபமாக சொல்கிற என்றான் முருகன். டேய் இதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் புதுசு இல்லைடா, ஏற்கனவே பண்ணுறதானடா முருகா. டேய் என்னை இந்த லிஸ்ட்டில் சேர்க்காத, பொய் சொல்லிட்டு லீவ் போடுறதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது. அதான் கிளாஸ்க்கே தெரியுமே என்னை உண்மை விளம்பின்னு என்று சொல்லிவிட்டு மூவரும் முருகனை பார்த்து சிரித்தார்கள். நாளைக்கு தான் லீவு போட போகிறோம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் வாங்க. முருகன் இவர்களுடன் சேராமல் வீட்டிற்கு செல்ல வருண், டேவிட், தினேஷ் மூவரும் குறுக்கு வழியாக வேறொரு பாதையில் ஐஸ்கிரீம் கடைக்கு சென்றார்கள். ஹோம்ஒர்க் வேலையெல்லாம் முடித்த முருகனை பார்த்து, டேய் நாளைக்கு நூடுல்ஸ் பண்ணி தரவா இல்லை வேறு ஏதாச்சும் ஸ்பெஷலாக வேணுமா? முருகனின் அம்மாவின் குரல். சற்று அதிர்ச்சியாக இருந்தது முருகனுக்கு. என்ன அம்மா அதிசயமாக கேட்குறாங்க? ஸ்கூலுக்குள்ளே போனால் தினேஷ், டேவிட், வருண் இவங்க 3 பேர்த்தோட பெற்றோரும் இருக்க முகத்தோட பள்ளி முதல்வர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. நல்ல வேளை நான் லீவு போடலை, ஸ்கூலுக்கு வந்துட்டேன். ஆசிரியரிடம் நேரடியாகவே உண்மை சொன்னான் முருகன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் ஒரு வார கால அவகாசம் தரேன், அதுக்குள்ளே முடிச்சிடணும். அப்பா ஆடா என்று பெருமூச்சு விட்ட முருகன், லீவு போடாமல் நல்ல கால வகுப்புக்கு வந்து எக்ஸ்கியூஸ் வாங்கிட்டோம். மாலை வீட்டிற்கு சென்றது முருகனோட அம்மா, என்னடாச்சு, அவங்கெல்லாம் வந்துட்டாங்களா? யாரும்மா? உன்னோட நண்பர்கள்லாம் காணாமல் போயிட்டாங்களாமா? என்னம்மா காணாமல் போயிட்டாங்களா? எப்போ? எனக்கு தெரியாதே. அவங்களோட பேரண்ட்ஸ் என்கிட்ட ஃபோனில் கேட்டாங்க, கேட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு வந்தாங்க. அப்பொழுது தான் பள்ளியில் அவன் காலையில் பார்த்த விஷயங்கள் நினைவுக்கு வந்தது. உடனே சைக்கிளை எடுத்துக்கொண்டு தன் அருகில் இருக்கும் நண்பர் வீட்டுக்கு புறப்பட்டான். போகும்போது நேற்று மாலை நடந்த சம்பவங்கள் நினைவுக்கு வந்தன. ஐஸ்கிரீம் கடைக்கு போகும்போது அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதை. உடனே முருகன் விரைவாக அங்கு சென்றான். சிறிய பாதை, இரு பக்கங்களிலும் மரங்கள், சிறிய காடு போல தோற்றமளிக்கிறது. துர்நாற்றம் வீசியது சிறிது தூரத்தில். அதை சுற்றி குப்பைகள். டேவிடோட டிஃபன் பாக்ஸும் வாட்டர் பாட்டிலும் இருக்குது. புத்தகம் நோட்டு புக்கெல்லாம் சிதறி இருக்குது. பதற்றமானான் முருகன். சைக்கிளும் அங்கேயும் இங்கேயுமா விழுந்திருந்தது. மெல்லிய குரல் புதருக்குள்ளேருந்து உதவி உதவி என்று. யாருனது புதருக்குள்ளேருந்து சத்தம் வருதுன்னு விலக்கி பார்த்தா பாழடைஞ்ச கிணறு. நண்பர்கள் 3 பேரும் அடிப்பட்ட நிலையில் அந்த கிணத்துக்குள்ளே விழுந்து கிடந்தாங்க. மூவரையும் மருத்துவமனையில் சேர்த்து விட்டு விசாரித்தான் முருகன். டேய் எங்கள் 3 பேர்த்தையும் நாய் துரத்துச்சுடா, அதுதான் போகிற வழி தெரியாமல் போய் விழுந்துட்டோம் பாழடைஞ்ச கிணத்துக்குள்ளே. சாரிடா, உன்ன மாதிரி டீச்சர்கிட்ட உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம். உண்மையை சொல்லியிருந்தால் எங்களுக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. இதெல்லாம் ஒரு வாழ்க்கை பாடம்.